வணக்கம். இது உதயன் வலையொலியின் காலை நேர செய்திகள். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகளோடு நான் புஷ்கரணி ரவீந்திரன்.
விடுதலை புலிகளின் தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனின் 70வது பிறந்தநாள் கொண்டாட்டம் வல்வெட்டித்துறையில் முன்னெடுக்கப்பட ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. வல்வெட்டித்துறை ஆலடி பகுதியில் அமைந்துள்ள அவரது இல்லம் அமைந்துள்ள பகுதியில் தமிழ்த் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகமும் நாடாளுமன்ற உறுப்பினருமான MK சிவாஜிலிங்கத்தின் ஏற்பாட்டில் இந்த பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் முன்னெடுக்கப்படவுள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. இதேவேளை கடந்த காலங்களில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் பிறந்த தினத்தன்று புலனாய்வாளர்களும் போலீசாரும் பாதுகாப்பு கெடுபிடிகளில் தீவிரமாக ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. வட்டுக்கோட்டையில் கடந்த மாதம் 29ஆம் திகதி இடம்பெற்ற விபத்தில் காயமடைந்த குடும்பத் தலைவர் உயிரிழந்ததை தொடர்ந்து விபத்தின் தொடர்புடைய காரை செலுத்தி வந்த பெண் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர் விடுவிக்கப்பட்டுள்ளார். வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரியில் இருந்து சங்கரத்தை பக்கமாக 200 மீட்டர் தூரத்தில் பெண் மருத்துவரின் காரும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் மோதி இந்த விபத்து சம்பவித்திருந்தது. விபத்தில் படுகாயமடைந்த மகேஸ்வரன் ராம்தாஸ் என்ற 41 வயதுடைய நபர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். அவர் கடந்த 20ஆம் திகதியின் போது உயிரிழந்தார். விபத்துடன் தொடர்புடைய மருத்துவர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவருக்காக சட்டத்தரணி வி. சவீந்திரா நீதிமன்றத்தில் முன்னிலையாகி சமர்ப்பணங்களை முன்வைத்தார். இதையடுத்து விபத்துடன் தொடர்புடைய மருத்துவரை பிணையில் செல்லுமாறு நீதிமன்றம் அனுமதித்துள்ளது. உதயனின் கடந்த 23ஆம் திகதிய பதிப்பில் அந்த மருத்துவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார் என்று தவறுதலாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அவர் அன்றைய தினமே பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இன்னொருவரை தொலைபேசியில் அழைத்து அதிர்ஷ்ட லாபத்தில் பெரும் தொகை பணம் கிடைத்திருப்பதாக தெரிவித்து 10 லட்சம் ரூபாய் வரையில் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக போலீசாரிடம் முறையிடப்பட்டுள்ளது. மோசடியாளர்களின் உரையாடலை நம்பிய அந்த பெண் தனது வங்கிக் கணக்கு தொடர்பான விடயங்களை அவர்களிடம் தெரிவித்துள்ளார். இதையடுத்து OTP எனப்படும் ஒரு தடவை மட்டும் பயன்படுத்தும் கடவுச்சொல்லையும் நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த பெண் கொடுத்துள்ளார். இதன் பின்னரே அந்த பெண்ணின் வங்கிக் கணக்கில் இருந்து 10 லட்சம் ரூபாய் வரை மோசடி செய்யப்பட்டுள்ளது. அந்த பெண்ணின் தரப்பால் வழங்கப்பட்ட முறைப்பாடுகளுக்கு அமைய மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனத்தில் அமர்ந்தமைக்காக நாடாளுமன்ற பொதுச் செயலாளர் குஷானி ரோஹணதீரவிடம் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளார். 10வது நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட புதிய உறுப்பினர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட திசைமுகப்படுத்தல் செயலமர்வு இன்று இடம்பெற்ற போதே நாடாளுமன்ற பொதுச் செயலாளரிடம் இவ்வாறு மன்னிப்பு கோரியுள்ளார். தான் தெரிந்து அந்த ஆசனத்தில் அமரவில்லை, எது எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனம் என எனக்கு தெரியாது. அந்த ஆசனத்தில் அமர்வதால் சிக்கல் ஏற்படும் என்றும் நான் அறிந்திருக்கவில்லை. அது துரதிருஷ்டவசமாக இடம்பெற்ற ஒரு நிகழ்வு. அதற்காக நான் பகிரங்கமாக மன்னிப்பு கோருகின்றேன் என்றார். இதேவேளை தான் கடும் அச்சுறுத்தல்களை எதிர்நோக்கியுள்ளதாகவும் ஆனால் நாடாளுமன்ற சிறப்புரிமைகளின் கீழ் தனக்கு தேவையான பாதுகாப்பை எவ்வாறு எப்போது ஏற்பாடு செய்ய முடியும் என அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த நாடாளுமன்ற பிரதி செயலாளர் சமிந்த குலரட்ன இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சிடம் எழுத்துமூல கோரிக்கையை முன்வைக்க வேண்டும் என்றார். காப்போத்த உயர்தர பரீட்சை நாடளாவிய ரீதியில் நேற்று ஆரம்பித்துள்ளது. வடக்கு மாகாணத்தில் நிலவும் கடும் மழையுடனான காலநிலைக்கு மத்தியிலும் மாணவர்கள் ஆர்வத்துடன் பரீட்சையில் கலந்து கொண்டனர். இம்முறை உயர்தர பரீட்சையில் நாடளாவிய ரீதியில் 3,33,185 பரீட்சார்த்திகள் தோற்றவுள்ளனர். அவர்களில் 2,53,390 பாடசாலை பரீட்சார்த்திகளும் 79,793 தனியார் பரீட்சார்த்திகளும் அடங்குகின்றனர். வடக்கு மாகாணத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகளின் சங்கங்களை ஒன்றிணைத்து உருவாக்கப்பட்ட வடக்கு மாகாண மாற்றுத்திறனாளிகள் ஒன்றியத்தை மீள இயக்குமாறு வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் கண் சத்திர சிகிச்சை நிபுணர் மருத்துவர் மலரவன், வவுனியா பல்கலைக்கழக ஒருங்கிணைப்பாளர் வி. சுப்பிரமணியம் ஆகியோர் வடக்கு மாகாண ஆளுநரை நேற்று திங்கட்கிழமை சந்தித்து கலந்துரையாடினர். இந்த சந்திப்பின் போது வடக்கு மாகாண சபை இயங்கிய காலத்தில் உருவாக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் தொடர்பாக பேணப்பட்ட கொள்கையை நடைமுறைப்படுத்துமாறு வடக்கு ஆளுநரிடம் கோரிக்கை விடுத்தனர். வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான குவிய மையத்தை உருவாக்குமாறும் அவர்கள் ஆளுநரை கேட்டுக்கொண்டனர். இதனை சாதகமாக ஆராய்வதாக வடக்கு மாகாண ஆளுநர் உறுதியளித்தார். வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக உள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருகின்றது. இன்று மாலை 3 மணியளவில் இலங்கையை மிக நெருக்கமாக அண்மிக்கும் என்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலையாளருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மையம் நகரும் வேகம் மிகவும் மந்தமாக காணப்படுகின்றது. இன்று காலை 8 மணியளவில் வானமிவில் இருந்து 140 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படும் புயல் மாலை 3 மணியளவில் அம்பாறைக்கு மிக அண்மித்து 82 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொள்ளும். இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை அதிகாலை 2 மணியளவில் மட்டக்களப்பு நகரில் இருந்து 91 கிலோமீட்டர் காணப்படும். அதன் பின்னர் நண்பகல் 1 மணியளவில் திருகோணமலையில் இருந்து 94 கிலோமீட்டர் தூரத்தில் காணப்படும். நாளை மாலை 6 மணியளவில் முல்லைத்தீவில் இருந்து 109 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த புயல் நிலை கொள்ளும். தற்போதைய நகரும் வேகத்தில் தான் இந்த இட அமர்வுகள் குறிப்பிடப்படுகின்றன. நகரும் வேகம் மாற்றம் அடைவதால் இடங்களும் மாற்றமடையும் என்றார்.
கடந்த 4/10/2024 அன்று பயணித்த இளைஞன் அவரது சகோதரி பிரான்ஸ் நாட்டில் இருப்பதால் அவரது இடத்திற்கு தொழில் நிமித்தமாக செல்ல முயற்சித்துள்ளார். குறித்த இளைஞனிற்கு ரஷ்ய விமான நிலையத்தில் தரை இறங்கி அங்கிருந்து முகவரூடாக பிரான்ஸ் நாட்டிற்கு செல்ல வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. ரஷ்ய விமான நிலையத்தில் தரை இறங்கிய இளைஞனுடன் முல்லைத்தீவைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தந்தையொருவரும் யாழ்ப்பாணம் நெல்லியடியை சேர்ந்த 20 வயதுடைய இளைஞன் ஒருவரும் குருநகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவரும் பயணித்துள்ளனர். இவர்கள் அனைவரையும் ரஷ்ய விமான நிலையத்தில் இராணுவ அதிகாரியொருவர் ஊடாக பிரான்ஸ் நாட்டிற்கு செல்ல வேண்டும் என இவர்களை கூட்டிச் சென்ற முகவர் தெரிவித்துள்ளார். அதனை அடுத்து அங்குள்ள இராணுவ முகாமில் இவர்களை தங்க வைத்து இவர்களுக்கு ரஷ்ய இராணுவத்தின் சீருடைகள் வழங்கி 15 நாட்கள் கட்டாயமாக பயிற்சியின் பின்னர் உக்ரைன் எல்லையில் போருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த விடயம் தொடர்பாக குருநகர் பகுதியைச் சேர்ந்த கோமஸ் அஸ்திரராஜா மிதுர்ஷன் என்ற 25 வயதுடைய இளைஞன் தாயாருக்கு தனது புகைப்படங்களை பகிர்ந்து நிலைப்பாட்டை தெரிவித்துள்ளார். இதையடுத்து தாயார் தனது மகனையும் ஏனையவர்களையும் மீட்பதற்கு ஆளுநரூடாக ஜனாதிபதிக்கு மகஜர் அனுப்புவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளார். குறித்த பயணத்திற்காக முகவர் ஒருவருக்கு ஒவ்வொருவரும் தலா 60 லட்சம் ரூபாய் வரையான பணத்தை செலுத்தியுள்ளனர். இது தொடர்பாக யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றும் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ரத்தினசிங்கம், தனபாலசிங்கம் ரத்தினசிங்கம். அவர் பெல்ஜியம், அவர் தான் எங்களோட கதைச்சு இப்படி தான் பெல்ஜியத்துக்கு எடுத்து விடுறேன், இத்தாலி மூலம் எடுக்கிறேன்னு சொல்லி தான் சொன்னவர். தான் பெல்ஜியத்துக்கு அவர் எடுத்து விடுறேன்னு சொல்லி என்ன காசு எல்லாம் போட சொல்லி சொன்னவர். அப்ப தம்பி 21ஆம் தேதி 9ஆம் மாசம் 2024 ஆண்டு ஃப்ளைட்டில் நான் விட்டு வந்தேன்னா தம்பி ரைசியா போயிட்டார். அடுத்த நாள் ரைசியா இறங்கிட்டார். ரைசியா இறங்கிட்டு எனக்கு கோல் அடிச்சு சொன்னார், இப்படி கொண்டே அம்மா ஒரு ரூமில் எங்களை விட்டு கிடக்குன்னு சொல்லி. அந்த ரூமில் ஒரு கிழமையா நின்றவர். அதுக்கு பிறகு சேர்ந்து ஒரு கிழமைக்கு பிறகு ரூமுக்கு கொண்டு போறதுக்கு முதல் தம்பியை அங்கத்தே ரஷ்யா ஏர்போர்ட்ல ஒரு ஆர்மி கொமாண்டரை விட்டு கூட்டிட்டு போக சொல்லியிருக்கேன். அப்ப ஆர்மி கொமாண்டர் தான் தம்பியை வந்து கூட்டிட்டு போடணும். அப்ப அவர் ஏஜென்ட் சொல்லி இருக்கிறார், நீ பயப்பட தேவையில்லை, அவரோட போ, அவர் கூட்டி கொண்டு வந்துதான் எங்களை எங்கால சரி வரேன்னு சொல்லி. சரி என்று சொல்லி பிள்ளை போமென்னு சொல்லி ஒரு கிழமையா அங்க ரூம்ல நிக்க பேருந்து அடுத்த நாள் ஒரு கிழமைக்கு பிறகு அடுத்த நாள் கொண்டே ஆமி பயிற்சி கொடுக்குற இடத்துல ஆமி முகாமில் விட்டுருக்கிறோம். அவைக்கு எங்க நிக்கிறோம் ஏது நிக்கிறோம் ஒன்றுமே தெரியாது. அங்கத்தே மொழி ரஷ்ய மொழியும் தெரியாது பிள்ளைக்கு. அப்ப எனக்கு எடுத்து சொல்லிச்சது, இப்படி அம்மா எங்களை கொண்டு வந்து ஒரு பயிற்சி முகாமில் விட்டுருக்கிறார். அப்பேக்குள்ள தான் சொன்னவர், 3 தம்பியாக்கள், ஒரு அண்ணாவும் ஒரு தம்பியும் நிக்கணும், யாழ்ப்பாணத்தாக்கள் தான் அம்மா, இப்படி எங்களை பயிற்சி எடுக்க சொல்லி சொல்லி இருக்கிறோம்னு சொல்ல தான் எடுத்து கோல் பண்ணி அவைக்கு எங்கட சொந்தக்கார அண்ணாக்குன்னு கேட்டு ஏஜென்டோட கதைக்கு அப்ப அவர் சொன்னவராம், நீ பிரச்சனை இல்லை பயம் இல்லை, நீ பயிற்சி எடு, பயிற்சி எடுத்தாதான் ஆமி ஐசி தருவாங்க, அந்த ஐசியோட தான் கொண்டு வந்து என்னட்ட தருவாங்க என்று சொல்லி சொன்னவர். அப்ப பிள்ளை சரி என்று சொல்லி இவங்க சொல்ல, அப்ப நானும் கேட்க அதை சொல்லிக்கணும், பிரச்சனை இல்லையான்னு சொல்லி பிள்ளை பயிற்சிக்கு போயிருக்கு. அப்ப பயிற்சி எடுக்க மனதெழுது சொன்னது, அவங்களுக்கு கஷ்டமா இருக்குது, எல்லாத்தையும் ரைபிளை நீங்க தந்திருக்கீங்க, தூக்கி கொண்டு போய் எவ்வளவு நாங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு என்ன பிள்ளை சொல்லி சொல்லி அழுதவர். அப்ப நான் அம்மா இப்படி வந்துட்டேன், கஷ்டப்பட்டு போத்தேன், எங்களுக்கு பொருளாதார சூழ்நிலையும் கஷ்டம், எனக்கு வந்து ஒரே ஒரு மகன் தான், ஹஸ்பண்டும் இல்லை, அவர் தான் என்ன வச்சு பார்த்தது, எங்களோட பொருளாதார சூழ்நிலையை கருத்துல கொண்டுதான் இப்படி போனவர், வெளிநாடு போறதுக்குன்னு சொல்லி போனவர். எங்களுக்கு ஒரு உதவியும் இல்லை. அப்ப அவருக்கும் வந்து வெளிப்பு வாரது. அப்ப போன இடத்துலதான் இப்படி பயிற்சி எடுத்து முடிய சேர்ந்தாங்களவு பயிற்சி எடுத்து முடிய சொல்லிக்கணுமா, உங்களை இன்றைக்கு கொண்டு வந்து உங்களோட கையில தருவினம்னு சொன்ன. அப்புறம் பிள்ளைகளை ஏத்தி கொண்டு போயிருக்கணும். ஏத்தி கொண்டு போன கையோட பிள்ளைகளை கொண்டு அங்கே ஒரு கேம்ப்ல விட்டுருக்கணும். அப்ப அந்த கேம்ப்ல விடையக்க இந்த பிள்ளை கடைசியா ஒரு 3 வாய்ஸ் மெசேஜ் போட்டவர் எனக்கு, அம்மா உங்கள் இன்னும் உங்களை கொண்டு வந்து மாட்டி விட்டுட்டாங்களம்மா, சொன்னானாம் ஐசி தருவாங்க, நீங்கள் அதுல ஒரு ஸ்லிப் தருவாங்க, சைன் வையுங்க ஐசி தர்றதுக்குன்னு சொல்ல, பிள்ளைகளும் சைன் வச்சிருந்தா பிள்ளைகளுக்கு தங்கத்தை மொழி தெரியா. அப்ப சைன் வச்ச முடிய பேருந்து சொன்னாங்களாம், கேம்புக்கு எடுத்துட்டு சொன்னானாம், நாங்கள் உங்களை அங்கால கொண்டு போக போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னான்னு சொல்லி. அப்ப 3 மெசேஜ் எனக்கு போட்டுச்சுது. அதுல ஒரு மெசேஜ் போட்டேன், அம்மா கொண்டு வந்து எங்களை மாட்டி போட்டாங்களே, எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியலையே அம்மா, அவங்க ஒரு வருஷத்துக்குன்னு சொல்லி எங்களை இதுக்குள்ள மாட்டிட்டாங்களே, என்னால இதுக்குள்ள மீண்டு வரவே இயலாதம்மா, ஒரு வருஷத்துக்கு நான் உயிரோட இருந்தா உங்களுக்காக நான் தேடி வருவேன் அம்மா உங்கள்கிட்ட என்று சொல்லி என்ன பிள்ளை அழுது அழுது 3 வாய்ஸ் மெசேஜ் போட்டவன். அதுக்கு பிறகு எனக்கு 12 நாளாச்சு, இன்று வரைக்கும் எந்த பிள்ளை எங்க இருக்கிறார் எப்படி இருக்கிறாருன்னு ஒரு தொடர்பும் இல்லை. நானும் ஏஜென்டோட எங்களோட சொந்தக்கார அண்ணனுக்கும் போன் அடிச்சு அடிச்சு கேட்பேன், அண்ணா அப்படி எந்த பிள்ளை எங்கன்னு தெரியல, 12 நாளாச்சு, நீங்க கொண்டாந்தாங்க எடுத்து தாங்கோ தாங்கோண்டு கேட்க சொல்லுவார். அப்போ நான் கதைச்சிருக்கிறேன், அது கவரேஜ் இல்லாத இடத்துல நிக்கிறார், போன் வாங்கி வச்சுட்டாங்க, அவர் எடுப்பார், போன் எடுப்பார், தான் 2 நாளையில கூட்டி கொண்டு வந்து நான் அங்கால எடுத்துருவேன் எடுத்துருவேன் இப்படியே சொல்லி சொல்லி ஒவ்வொரு கிழமையும் காலத்தை கடத்தி கடத்தி இன்னைக்கு 12 நாள் ஆச்சு. 12 நாளா எனக்கு எங்க எந்த பிள்ளை எங்க இருக்கிறாருன்னு எனக்கு ஒரு இதுவுமே தெரியல. இல்லைங்க தான்.
இத்துடன் உதயன் வலையொலியின் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இரவு நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வணக்கம்.